திருவள்ளூர் அருகே தேர்தல் முன்விரோதம் காரணமாக முன்னாள் வார்டு உறுப்பினரை வெட்டப்பட்ட விவகாரத்தில் சிகிச்சையில் இருந்தவரை வீட்டிற்கு அனுப்பியதை கண்டித்தும் குற்றவாளிகளை கைது செய்ய கோரியும் சாலை மறியலில் ஈடுபட்டனர். திருவள்ளூரை அடுத்த அதிகத்தூர் பகுதியைச் சேர்ந்த முன்னாள் வார்டு உறுப்பினர் ஜெகதீசனை தேர்தல் முன்விரோதம் காரணமாக அதே கிராமத்தைச் சேர்ந்த முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சரவணன் மகன் சேகுவாரா தனது நண்பர்களுடன் கத்தியால் வெட்டிவிட்டு தப்பி சென்றுள்ளார். இதில் படுகாயமடைந்த ஜெகதீசன் திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் மருத்துவர்கள் ஜெகதீசனை வீட்டிற்கு அனுப்பியதை கண்டித்தும் குற்றவாளிகள் இதுவரை கைது செய்யப்படாததை கண்டித்தும் ஜெகதீசனின் உறவினர்கள் மருத்துவமனை முன்பு சாலை மறியலில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தியும் அவர்கள் ஏற்காததால் மறியலில் ஈடுபட்டவர்களை போலீசார் குண்டுகட்டாக கைது செய்து அப்புறப்படுத்தியதால் பரபரப்பு காணப்பட்டது.